Hi bro, இப்போ வந்து டைம் வந்து மார்னிங் 5:48 ஆகுது. வியூ பாருங்கள்.
ஓகே, கிளம்பலாம்.
பாதியிலே கட் ஆகிட்டு ப்ரோ. அதனால் வேறு வழி இல்லாமல் செக் பண்ணேன். ஓரமாக நின்று செக் பண்ணிவிட்டு அப்படியே கிளாஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஓரமாக நின்று நினச்ச மாதிரி பாதி கட்டாக இருந்தது. ஓகே, கிளாஸ் போட்டாச்சு, கிளம்பியாச்சு. இதே மாதிரி தான் ப்ரோ நேற்று நைட்டு நடந்தது. ஆன் பண்ணேன், பட் ரெக்கார்ட் ஆகலை, அதுதான் பிரச்சனை. ஓகே, இங்கே குறுக்கில் ஒரு அணில் ஒன்று ஓடிச்சு ப்ரோ வேகமாக. பார்த்தீங்களா அந்த அணில் ஓடினதை? நான் கூட மாட்டிக்கிச்சின்னு நினச்சேன் வண்டியில், பட் தப்பிச்சிருச்சு. நான் நிஜமாலுமே மாட்டிடுச்சின்னு நினச்சேன், பட் தப்பிச்சிடுச்சு. எகிரிடுச்சு வேகமாக. அணில் என்ன பண்ணிகிட்டு இருந்ததுன்னு தெரில, ரோட்டில் நின்றுட்டு மாட்டிக்கன்னு நினச்சேன், பார்த்தா ஓடிடுச்சு. பரவாயில்ல, தப்பிச்சிடுச்சு. ஓகே, வழக்கம் போல் நைட் ஷிஃப்ட்டு சொல்லிட்டாங்க. 1 வீக் நைட் ஷிஃப்ட்டு பார்த்தாகணும். நைட் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு மார்னிங் 7 o'clock தான் ஷிஃப்ட்டு சேஞ்ச் ஆகும். ஷிஃப்ட்டு சேஞ்ச் ஆனாலுமே கிளம்பிடணும். இருக்கிற என்னென்ன நைட்டு இது இருந்ததோ அது எல்லாத்தையுமே காலையில் மார்னிங் ஹேண்ட் ஓவர் அவங்க கையில் கொடுத்துட்டு கிளம்பணும். கிளம்பியாச்சு இன்றைக்கும் வழக்கம் போல். இன்னும் மைக் வந்து நம்ம பை பண்ணல ப்ரோ. மைக் பை பண்ணுற நாள் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் டைட்டாக போயிட்டுருக்கு ஃபினான்ஷியல்ஸில். ஏன்னா இஎம்ஐ இருக்குது, இஎம்ஐன்றதுனால கொஞ்சம் டைட்டாக போயிட்டுருக்கு ஃபைனான்ஸில். அது முடிஞ்சதும் திரும்பவும் பைக் எடுக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் இருக்கேன். பைக் எடுக்கலாம், என்ன பைக் எடுக்கலான்றதை வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு நல்ல பைக் எது அப்படின்றத நீங்களே சொல்லுங்கள், பார்க்கலாம். பட் நான் 2 பைக் யோசித்து வச்சுருக்கேன். நான் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன் என்னென்ன பைக் அப்படின்றத. இப்போதைக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் எந்தெந்த பைக்கெலாம் இப்போ நல்லா இருக்குது அப்படின்றதுக்கு. ஓகே, ஃபைனலாக நம்ம வந்து நாச்சிப்பட்டு பைபாஸ் கிராஸ் பண்ண போகிறோம். இந்த டிபிஎன் பஸ் வந்து எங்கள் ஊர் பஸ்ஸுங்க. திருவண்ணாமலை டு மேல்மலையனூர் அந்த பஸ்ஸு எங்கள் ஊர் ரோட்டில் தான் போகும் அந்த பஸ்ஸு டிபிஎன். நம்ம ஆள் குறுக்கிலே வராரு, ஏன்னு தெரில.
ஓகே, நம்ம சென்னை பைபாஸில் இதுக்கப்புறம் சென்னை பைபாஸ் ட்ராவல் தான். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி இது ஹைவே, நேஷ்னல் ஹைவே அப்படின்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். பௌர்ணமி டேஸில் வீக்கெண்ட்ஸில் தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும், ரஷ்ஷாக இருக்கும். ஓட்டுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் வண்டியில். அந்தளவுக்கு வண்டி போய்கிட்டே இருக்கும், கார்ஸ். பார்க்கலாம். ஓகே, அடுத்தது நான் எஸ்கேபி காலேஜை தாண்டி கிட்டத்தட்ட போக போகிறோம்னு நினைக்கிறேன். கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா திருவண்ணாமலை இதோட நம்ம ஹோட்டல்லேருந்து எஸ்கேபி காலேஜ் அந்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் வரும். சம்திங் 8 கிலோமீட்டர். 8 கிலோமீட்டர் இது வரைக்கும் கிராஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் நமக்கு 18 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குது. 18 கிலோமீட்டர் போனால் தான் ரீச் பண்ண முடியும். 18 22 கிலோமீட்டர் போகணும் இன்னும். சாரி, மாற்றி சொல்லிட்டேன், 22 கிலோமீட்டர் தான். இன்னும் 22 கிலோமீட்டர் போனால் தான் நம்ம வீட்டுக்கு போக முடியும். பார்க்கலாம். இங்கே தாங்க எஸ்கேபி காலேஜ். இங்கே ரைட்டில் இருக்க பாருங்க, அதுதான் எஸ்கேபி காலேஜ். டைம் கரெக்டாக 7:39 ஆகுது. நம்ம 7 மணிலாம் கரெக்டாக ஹேண்ட் ஓவர் கொடுத்துட்டு இன்றைக்கி கிளம்பிட்டோம். இன்றைக்கி கரெக்டாக வந்தார் கோவிந்தன் வந்தார். கரெக்டாக ஷிஃப்ட்டு சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு வந்துட்டோம். அவ்வளோதான். எஸ்கேபி இன்ஜினியரிங் காலேஜை தாண்டியாச்சு. தாண்டினதுக்கப்புறம் இங்கே குறுக்கில் ஒரு ஊர் இருக்குது. என்ன ஊர் பேர் கொஞ்சம் சொதப்புறது, என்ன பேருன்னு தெரியலையே. சோமாஸ்படி. சோமாஸ்படி கிட்ட வந்துட்டுருக்கோம். இது எல்லாமே சென்னை பைபாஸ் ஹைவேல, நேஷ்னல் ஹைவேல இருக்கிற ஊருங்க. இதெல்லாம் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஊர். அந்த ஊர் பேர் சொன்னால் தெரியும் அப்படின்ற மாதிரி. சோமாஸ்படி கிராஸ் பண்ணியாச்சு. நானும் மைக்குக்கு தான் ப்ரோ ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். பட் மைக் வந்து கிடைக்க மாட்டேங்குது. எங்கேயா யார்கிட்டையாவது பார்ட் டைம் ஒர்க் இருந்தால் யாராவது எனக்கு சஜஷன் பண்ணலாம். என்ன ஒர்க்காக இருந்தாலும் ஓகே தான், நான் பார்ட் டைம் செய்கிறேன். ஆன்லைன் ஒர்க்காக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் எனக்கு. ஏன்னா நான் வந்து ஒர்க் போகிறேன்ல, எப்படி எனக்கு எந்த டைமில் எப்படி இருக்கும்னு தெரியாது கன்வீனியண்ட்டாக. அதனால் ஆன்லைன் இல்லை ஹோம் ஒர்க் அப்படி இருந்தால் ஏதாவது இருந்தால் எனக்கு பெட்டராக இருக்கும். யாருக்காவது ஏதாவது சஜஷன் இருந்தால் எனக்கு சொல்லலாம்.
மேபி எனக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது இருக்கும். அதேமாரி க்ளவுஸ் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேங்க. க்ளவுஸ் வந்தது, ஆனால் பட் நான் ஆர்டர் போட்டது ஒன்று, வந்தது ஒன்றா இருந்தது. அதனால் திரும்பியும் ரிட்டன் அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா அது அவ்வளோ பெருசாக இருந்தது க்ளவுஸ். கையிலே போட முடிஞ்சது, பட்டு ரொம்ப பெருசாக இருந்தது. அதனால் நான் போடலை. ஏன்னா நமக்கு வந்து சின்ன கை இல்லையா, அதனால் நான் வந்து அதை வாங்கலை. ரிட்டன் திரும்பவும் ரிட்டன் போட்டேன். நெக்ஸ்ட்டு வேறு என்ன வேணால் ஹெல்மெட் ஒன்று பார்த்துட்டு இருந்தேன். எக்ஸ்எஸ்ஆரில் ஹெல்மெட்டு, ஹண்டர்னு நினைக்கிறேன் ஹெல்மெட்டு. அதிலே பிளாக்கில் பார்த்துட்ருந்தேன். பட் டேரெக்டாக ஷாப்புக்கே விசிட் பண்ணி எடுத்துக்கலான்னு அப்பா சொல்லிட்டாரு. அதனால் நானும் கம்முன்னு விட்டுட்டேன். மேபி சப்போஸ் நாளைக்கு அப்பா வேலைக்கு போவார், ஒரு 1 வீக் அப்புறம் வருவாருன்னு நினைக்கிறேன். 1 வீக் அப்புறம் வந்ததுமே நம்ம நேராக ஹெல்மெட் போய்ட்டு வாங்கிட்டு வர வேண்டியது தான். நான் கேட்டேன் ஹெல்மெட்டு வாங்கி கொடுக்க சொல்லி. ஏன்னா அந்த ஹெல்மெட்டில் செட் ஆகலை, ரொம்ப கீழே இறங்கிக்கிட்டே இருக்குது. ஃபேஸ் கீழே அந்த ஸ்பாஞ்சு வந்து இல்லை நமக்கு. நம்ம இந்த ஹெல்மெட்டு இதான் இது நார்மல் ஹெல்மெட்டு. எங்கள் அப்பா வண்டி வாங்கும்போது கூட கொடுத்த ஹெல்மெட் இது. அது இன்னமும் வச்சு புதுசாகவே இருந்தது. அதனால் அதை எடுத்து இப்போதைக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் எனக்கு என் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹெல்மெட்டை தான் வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தேன். ரொம்ப நாளாக கேட்டுகிட்ருந்தேன். இதையும் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பட் நானும் அதுக்கப்புறம் பெருசாக கேட்கவே இல்லை, விட்டுட்டேன். என்னன்னு தெரிலங்க, காலையிலே கிளைமேட் நல்லாயிருக்கு. ஏன்னா செம்ம வெயில். ஏன்னா நான் வைசரை க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன், கிளாஸ் போட்டுட்ருக்கேன். அப்படி போட்டிருந்துமே எனக்கு அந்த கண்ணில் ஹீட்டு தெரியுது. செம்ம ஹீட்டாக இருந்தது காலையிலேயே. ஆனால் நல்லாவே அப்சர்வ் பண்ணிச்சு ஹீட்டு காலையில். எனக்கு மட்டும்தானா இல்லை எல்லாருக்குமே அப்படி தான் இருந்திருக்கும். செம்ம ஹீட் ஆகிடுச்சி. டைம் வந்து 7:46 ஆகுது. மேபி நம்ம 7:10 அந்த மாதிரி கிளம்பிருக்கலாம்னு நினைக்கிறேன். 7:10 இல்லை 7:20 அந்த மாதிரி டைமில் வந்து கிளம்பிருக்கலாம். ஏன்னா 7:41 கிட்ட ஆகுது, அதனால தான். ஓகே, ஃபைனலாக நம்ம வந்து ஒரு 23 கிலோமீட்டர்ஸ் கடந்து வந்தாச்சு. 23 கிலோமீட்டர்ஸ் வந்து வந்தாச்சு. இப்போது நம்ம எங்கே இருக்கோம்னா கரெக்டாக கீழ்பெண்ணாத்தூரில் என்ட்ரன்ஸில் இருக்கோம் ப்ரோ.
திருவண்ணாமலை நேஷ்னல் பைபாஸில் கீழ்பெண்ணாத்தூர் கிட்ட வந்துட்டு என்ட்ரன்ஸில் இருக்கேன். நான் உள்ளே போய் போக மாட்டேன் ப்ரோ. கீழ்பெண்ணாத்தூர் உள்ளே போயிட்டு போக மாட்டேன் பஜார் உள்ளே. நாங்கள் டேரெக்டாக ஹைவேலேயே பைபாஸ்லேயே போயிடுறேன். ஏன்னா உள்ளே டிராஃபிக்காக இருக்கும், கொஞ்சம் டைம் ஆகும். ஹைவேன்னும் போது அப்படியே டேரெக்டாக அப்படியே போய்கிட்டே இருக்கலாம், பிரச்சனை இருக்காது. அதுக்காண்டி தான் நான் வந்து உள்ளே போகிறதில்ல. உள்ளே போனாலே ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கணும். சில டைம்லாம் பஸ்ஸுக்கு ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று லைனாக நின்றுட்டுருக்கோம், வழியே விட மாட்டானுங்க, கடுப்பாயிடும். அதனால தான் ஹைவேஸ்லேயே போகிறது நான். இதுதாங்க அந்த பெண்ணாத்தூர் உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் கட்டு ப்ரோ இது. இதில் வந்து ரைட் எடுத்தோம்னா உள்ள கீழ்பெண்ணாத்தூர் உள்ளே போகலாம். உள்ளே போனோம்னா கடைங்கள்லாம் இருக்கும், பஜார் மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி கீழ்பெண்ணாத்தூரில் எல்லாமே கிடைக்கும் ப்ரோ. திருவண்ணாமலையில் என்னென்னலாம் கிடைக்குமோ அதே மாதிரி கீழ்பெண்ணாத்தூர்லேயும் எல்லாம் கிடைக்கும். சில பொருட்கள் மட்டும் கிடைக்காது, அதுக்கு மட்டும் ரேராக திருவண்ணாமலைக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னும் போது பஸ்ஸில் போட்டு அமுச்சு விட்ருவாங்க. ஒன்று செஞ்சியில் இருந்தோ அப்படி இல்லைனா திருவண்ணாமலையிலேருந்தோ கீழ்பெண்ணாத்தூர்லேருந்து டெலிவரி எடுத்துக்குவாங்க. மேக்ஸிமம் 1 ஹவருக்குள்ளே டெலிவரி எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். எந்த பொருள் கேட்டாலுமே அங்கே 1 ஹவர் 1.5 ஹவர்ஸ்லேயே அவங்க வந்து வர வச்சு கொடுத்துருவாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா நான் அங்கெல்லாம் ஒரு 2-3 பொருள் எடுத்திருக்கேன், அதனால் சொல்கிறேன். ஒரு குயிக் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றத வந்து பார்க்கலாம். கீழ்பெண்ணாத்தூரில் எந்த கடையிலையுமே பார்க்கலாம் குயிக் ரெஸ்பான்சிபிலிட்டின்றது. மேபி அவங்க செய்கிற வேலை தான். யார் யார் என்னென்ன வேலை செய்கிறீங்கன்றதை பொறுத்து இருக்குது. பொருளுக்கேற்ற இடம் தான் போகணும். இதுதான் ப்ரோ அந்த பெண்ணாத்தூர் உள்ளே, இதுவும் உள்ளே வர்ற வழி. அது அது திருவண்ணாமலையிலேருந்து உள்ளே வர வழி. இது செஞ்சிலேருந்து, அதாவது சென்னை இல்லை செஞ்சி அந்த மாதிரி இருந்து உள்ளே வர்றதுக்கான இந்த என்ட்ரன்ஸ் இது. அந்த வழியில் உள்ளே வந்து இந்த வழியில் வெளியே போகிறது. நம்ம ஊருன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்திருக்கலாம் ஒரே ரோடாக. நம்ம பைபாஸ்லேயே வரோன்றதும் போது ஒரு வளைவாக கேர்வ் ஷேப்பில் வந்து வரும் அந்த வளைவு. அந்த வளைவு அப்படியே சுற்றிக்கிட்டே வந்தாச்சு. ஓகே, இது வரைக்கும் நம்ம அந்த எத்தனை கிலோமீட்டர் வந்திருக்குன்னா 25, 26 கிலோமீட்டர்ஸ் வந்தாச்சு. இன்னும் ஒரு 4 to 6 kilometres தான் இருக்குது வீட்டுக்கு போகிறதுக்கு. நான் ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சு.
இந்த ஊர் வந்து பாப்பம்படி. பாப்பம்படின்னு சொன்னாலே தெரியும். ஏன்னா இது விழுப்புரத்தோடைய ஸ்டார்டிங், அதாவது வர எல்லை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. பாப்பம்படியை தாண்டினவுடனே திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் ஆரம்பிக்கும். பாப்பம்பாடியிலே இருக்கவங்க வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் வந்து வருவாங்க. அதுதான் அந்த என்ட்ரன்ஸ்க்கான ஒரு இது. ஓகே, ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம் வீட்டுக்கு. இது வந்து நம்மளுடைய ஃபஸ்ட்டு விளாகுங்க. எனக்கு தெரிஞ்சு ஹெல்மெட்டில் மவுண்ட் பண்ணி இதை தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பட் இன்ன வரைக்குமே மைக் இல்லை. அது ஒரு மைனஸ் பாயிண்ட், பெரிய மைனஸ் பாயிண்ட் எனக்கே தெரியுது. பட் இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து அதை அப்கிரேட் பண்ண பார்க்குறேன். ஏன்னா அது எல்லாத்தோடையும் ஒரு கண்ணு மாதிரி, ஒரு வீடியோவுக்கான கண்ணு மாதிரி இருக்கிறது தான் அந்த வாய்ஸுன்றது. அதுவே இல்லாமல் இருக்குன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்துக்கலாம், கொஞ்ச நாளில் வந்து நம்ம அப்கிரேட் பண்ணிடலாம். மைக்கு இப்போதைக்கு அவைலபிள் இல்லை, நம்மக்கிட்ட வாங்குற அளவுக்கு அமௌண்ட்டும் இல்லை சில காரணங்களுக்காக. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய வீடியோவில் நானே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நாங்கள் பயிர் வச்சுருந்தோம், வயல்லாம் படுத்துக்கிச்சு, எல்லாமே தண்ணியில் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். மேபி தெரியாதவங்க இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனாலே இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனாலே வாங்குறதுக்காகவும் கேட்குறதுக்காகவும் கொஞ்சம் யோசிக்கிறேன். அதேமாதிரி இஎம்ஐ இருக்குது, இஎம்ஐயும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணுன்றதுனால வேணாம்னு சொல்லி சொல்லி வச்சுருக்கேன். இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது. மார்னிங் வியூவே நல்லாயிருக்கும் ப்ரோ, சீரியஸாக. நல்லா இவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த கேமராவில் இந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. கேமராலாம் சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம கோப்ரோ 12 வாங்கினது, அதாவது ஹீரோ பிளாக் வாங்கினது, ஹீரோ 12 பிளாக் வாங்கினது வந்து நல்லதாக போச்சு. என்னன்னு தெரியல, இன்றைக்கி ரொம்ப ஜாம் ஆகுது. ஓகே, ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு. ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சு.
ஓகே, ஃபைனலாக உள்ளே வந்தாச்சு. இந்த இடத்துல டாக்லாம் நிறைய இருக்குங்க. டக்கு டக்குன்னு குறுக்க வரும். இருக்கிறதுலே மோசமான ஒஸ்ட்டு ஃபீலிங்னால் அது தான். இந்த நாய் குறுக்க வர்றது தான் இருக்கிறதுலே மோசமான ஒரு விஷயம். நான் 2 டைம் நான் அனுபவிச்சிருக்கேன். 2 டைம் விழுந்ததுக்கான காரணமே அதுங்க தான். ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஓகே, இந்த கார்னர் தாங்க இந்த மழை பெய்யும்போது சுத்தமாக ரோடே அரிச்சு எடுத்துகிட்டு போயிடுச்சு. இந்த மழை பெய்யும்போது ரோடே இல்லை, எடுத்துகிட்டு போயிடுச்சு சுத்தமாக அரிச்சு. இங்கே லெஃப்ட் சைடில் இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க நான் ஸ்கூல் படித்த, அதாவது 10th படித்த ஸ்கூல் இங்கே தான் படித்தேன். 6த்துலேருந்து 10th வரைக்கும் அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். நல்லாயிருக்கும் அந்த ஸ்கூலில். என்ஜாய் பண்ணாதெல்லாம் கிடையாது. நிறைய சுற்றிருக்கோம், என்ஜாய் பண்ணியிருக்கோம், நிறைய கட் அடிச்சிருக்கோம். சில பல விஷயங்கள்லாம் காலேஜுக்கு போனதை விட ரூமுலேயே ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு. பசங்க எல்லாம் ஜாலியாக இருந்தோம் அப்போல்லாம். பட் இப்போ தான் யாருமே இருக்கிறது இல்லை. இந்த சூரியன் மூஞ்சிலே அடிக்குதுங்க. இதுதான் இருக்கிறதுலே கடுப்பு. அதுவும் வைசரை போட்டுட்டு ஓட்டுறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டம். சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே அந்த நாய் குறுக்கில் வருது பாருங்க. இருக்கிறதுலே மோசமானது அதுதான். வெளியே போகும்போது ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. நாய் குறுக்கில் வர மாதிரி நமக்கு அங்கேயே தெரியும். ஒரு 10 மீட்டர்ஸ் 20 மீட்டர்ஸ் டிஃப்ரெண்ட்லேயே தெரியும் நமக்கு குறுக்கில் வரும் அப்படின்ற ஒரு ஃபீல் ஆச்சுன்னா அங்கேயே நிறுத்திடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் ரைட் சைடில் இருக்குல்லங்க அந்த ஏரி வந்து ஒரு வாரம் மழைக்கு ரொம்பிடுச்சுங்க. சீரியஸாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு வாரம் மழைக்கு அந்த ஏரி வந்து ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. இன்னையா ஒரே 2 நாள் 3 நாளைக்கு மழை பெஞ்சு ரொம்பி போச்சு அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஓகே, ஆல்மோஸ்ட் வந்தாச்சு நம்ம ஊர் உள்ள. இன்னும் ஒரு 800 மீட்டர்ஸ் தான் போயிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம ஊர் வந்தாச்சு. இங்கேருந்து அடுத்த லெஃப்ட் எடுத்தாலே நம்ம ஊர் தான். ஆல்மோஸ்ட் எல்லா இடமும் பயிர் தாங்க வச்சுருக்காங்க. சில பேர் கரெக்டாக நட்டாங்க, சில பேர் கரெக்டாக நட முடியல, சில பேர் இது மழையில் மாட்டிக்கிச்சு. அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இயற்கை சீற்றம் யாருக்கு எப்போ வரும்னு எதுவுமே சொல்ல முடியாது. அதனால தாங்க சொல்கிறேன். இப்போ என்னுடைய இதெல்லாமே கரெக்டாக மாட்டிக்கிச்சு பாருங்கள், அது மாதிரி. ஓகே, நம்ம வந்து ஊருக்கு வந்தாச்சு. லெஃப்ட் சைடில் கட் பண்ணால் நம்ம ஊருங்க. ஓகே, வந்தாச்சு. எங்கள் ஒரு குட்டி பையனை வந்து பஸ் ஏற்றி விட்றதுக்காக கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. ஓகே, இதுதாங்க ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ரைட்டில் எடுத்தோம்னா நம்ம வீடுங்க. இங்கே இருக்குங்கள ஃபஸ்ட்டில் போயிட்டு லெஃப்டில் ஒரு கடை இருக்குது பாருங்கள். அந்த கடை தான் மோஸ்ட்லி நான் போயிட்டு எந்த விஷயத்துக்கு வந்தாலும் போகிற ஒரே கடைனா இது ஒரே ஒரு கடை மட்டும்தான். வேறு எதுவும் மோஸ்ட்லி யூஸ் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். ஊர் உள்ள ஒருத்தரையும் ஆளை காணோம். எங்கே போய் இருக்காங்க? நிஜமாலுமே அப்படி தாங்க யோசிக்க வைக்கிறாங்க. ஓகே, வந்தாச்சு. ஓகே, வந்தாச்சு ப்ரோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ப்ரோ. Bye bro.